எங்கள் தினசரி அப்பம். ஒடுக்குகிறவன் இல்லாதேபோவான், சங்கரிப்பு ஒழிந்துபோம், மிதிக்கிறவர்கள் தேசத்தில் இராதபடிக்கு அழிந்து போவார்கள். ஏசாயா 16:4.
பிரியமானவர்களே, உங்களுக்கு விரோதமாக சத்துருக்கள் ஏராளமாய் பெருகி உங்களை மிகவும் ஒடுக்குகிறார்களா? அவர்களுடைய ஒடுக்குதல் உங்களுக்கு மிகுந்த நெருக்கத்தை உண்டு பண்ணுகிறதா? அதன் நிமித்தம் நீங்கள் மிகவும் சோர்ந்து போனீர்களோ? கலங்காதிருங்கள். உங்களை ஒடுக்குகிற சத்துரு சீக்கிரத்தில் ஒளிந்து போவான். இனி ஒடுக்குகிறவன் உங்களிடத்தில் வருவதில்லை. ஒடுக்குகிறவன் இல்லாதே போவான். பிரியமானவர்களே, உங்களை பகைக்கிறவர்கள் மறைந்து தொலைந்து போவார்கள். உங்களுக்கு எதிராக போராடினவர்களை தேடுவீர்கள், ஆனால் அவர்களை உங்களால் காண முடியாது. உங்களோடு யுத்தம் பண்ணின மனுஷர் ஒன்றுமில்லாமல் இல்பொருளாவார்கள். ஆமேன்.